உலகத்தினுடைய என்னென்ன செய்திகள் நடக்குது, உலகத்தினுடைய சீற்றங்கள் எவ்வளோ நடக்குது, எத்தனை பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் இதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த 3 துணி இருக்குது பாருங்க. இது 3 வந்து 3 வேஷ்டியிலிருந்து கிழிச்ச ஒரு துணி. ஆண்டவன் வந்து தூணிலும் இருப்பார் துரும்புலையும் இருப்பார்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து இப்போ தூணை உடைச்சி உங்கள்கிட்ட காமிக்க போகிறதுல ஒரு துரும்புல இருந்து ஆண்டவன் இருக்கிறாருங்கிறத உலகத்துக்கு நிரூபித்து காமிக்கிறார். இப்போ இதுக்கு உண்டான மந்திரத்தை நம்ம இறைவனை வர வைக்கிற மந்திரத்தை சொல்லுவோம். இப்போ 3லேயும் 3 பேர் வந்து இறங்குவாங்க. இதில் யார் வந்து குறி சொல்கிறாங்களோ அவங்க வருவாங்க. இதில் இறைவன் நமக்கு இந்த இடத்துல வருவார் அப்படின்னு சொன்னோம்னா, வரதை நீங்கள் கண்ணில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த 3ல் யார் வராங்களோ, எந்த தெய்வத்தை நான் நினச்சிருக்கோனோ அந்த தெய்வம் வரும்போது எல்லா கேள்வியும் கேட்கலாம். இந்த உலகத்தினுடைய நானே அப்படி தான் கேட்பேன் ஆரம்பத்திலிருந்து. உலகத்தினுடைய என்னென்ன செய்திகள் நடக்குது, உலகத்தினுடைய சீற்றங்கள் எவ்வளோ நடக்குது, எவ்வளோ அழிவுகள் நடந்துகிட்டு இருக்கு, எவ்வளோ நல்ல காரியங்கள் நடந்துகிட்டு இருக்கு, எத்தனை பிரச்சனை நடந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நான் இதில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நானே சொல்லுவேன். யாருமே கேட்கலைனாலும் நானாக இந்த உலகத்தினுடைய பற்றி நன்மை தீமைகள் எல்லாத்தையும் கேட்டு தான் நான் எல்லாருக்கும் போர்டில் எழுதி போடுவேன், எல்லாத்துக்கும் சொல்லுவேன், பேப்பருக்கு நியூஸ் கொடுப்பேன். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பத்திரிகையிலே நியூஸ் கொடுத்துருக்குறோம். கிரிக்கெட்டு உலகக்கோப்பை இந்தியா தான் வெல்லும் அப்படிங்கிறத நான் அந்த ஆர்வம் மூலியமாக தான் நான் பார்த்து நான் வந்து அப்போ நான் அவங்களுக்கு தந்தியில் பேட்டி கொடுத்தேன். அது பிரகாரமே இந்தியா தான் கோப்பை ஜெயிச்சது. அதேமாதிரி அரசியல்லையும் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மாவுக்கு, கலைஞர் பீரியடில் நிறைய பேர்த்துக்கு வந்து ஒவ்வொரு டைமுமே வந்து நானே கேட்பேன். யார் கேட்கலைனாலும் நானும் அருள்வா கேட்பேன், இந்த யார் ஜெயிப்பாங்க அப்படின்ட்டு கேட்பேன். அதுக்குண்டான பதில் அதில் வரும். அந்த பதிலை நான் எழுதி போடுவேன். யார் கேட்கலைனாலும் நான் எழுதி போடுவேன். அது பிரகாரம் தான் எல்லாருமே ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க, நடந்துருக்கு. யார் ஜெயிக்கணும்னாலும் சரி தாராளமாக வந்து அவங்க வந்து இங்கே பூஜை பண்ணிட்டு போவாங்க. யார் யார் வந்திருக்காங்கிறதெல்லாம் நம்ம அரசியல்வாதிகளை நம்ம சொல்ல முடியாது. ரகசியமாக வருவாங்க, கேட்பாங்க, கேட்டு தெரிஞ்சுட்டு போவாங்க. எல்லாமே ஜெயிச்சிருக்கிறாங்க. அரசியல்வாதிங்கன்னு கிடையாது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த உலகத்தினுடைய கேள்விகள் எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து உடம்புல இருக்கிற வியாதியும் போக்கிக்கலாம். கண்ணுக்கு தெரியாத அமானுஷ சக்திகள், எந்த ஒரு துஷ்ட பிரச்சனைகள், பேய் பிடிச்சது, பில்லி சூனியம் பிடிச்சது, எதுவாக இருந்தாலும் சரி, யார் செஞ்சாங்க, எப்படி செஞ்சாங்க, எப்போ நிவர்த்தி ஆகும், எப்படி நிவர்த்தி ஆகும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த வாக்கில் வந்து கண்டுபிடிச்சி சொல்லிடுவோம்.
கண்டுபிடிச்சி சொல்லிட்டு அதுக்கு உண்டான பரிகாரத்தை சொல்லிடுவோம். அதை வந்து அவங்க பண்ணிட்டு போயிடலாம். பெரிய செலவெல்லாம் கிடையாது யாருக்குமே. சாமி கிட்ட பாரத்தை ஒப்படைச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சாமியை கும்பிட்டு போனாங்கன்னா போதும். பல லட்சங்கள் செலவாகும், பல கோடி செலவாகும் ஒவ்வொரு பிரச்சனைக்கு அப்படின்னெல்லாம் வந்து யாருமே நினைக்க வேண்டியதே கிடையாது. எல்லாருமே அந்த பூஜையில் உட்காந்து அவங்க பிரச்சனை என்னங்கிற சொல்லி அதுக்குண்டான தீர்வு எப்போ நடக்குங்கிறத அப்பயே சொல்லிடுவோம். வாக்குலேயே வந்துடும், எல்லாமே வெளியில் வந்துடும். உனக்கு இப்போ நடக்கும், உனக்கு இப்போ நடக்காது, உனக்கு இத்தனை மாதம் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக இந்த மூணில் உங்களுக்கு எதை நீங்கள் டிக் பண்ணி நீங்களே மார்க் பண்ணிக்கலாம். நீங்களே மார்க் பண்ணிக்கிட்டு அதுலேயே உங்களுக்கு உண்டான பதில் எல்லாமே இந்த வெள்ளை துணிகளை இந்த இது வந்துடும். அது எதில் வருதோ அதில் மாறி வரும். இப்போ நான் எப்படி வச்சுருக்கேனோ அது ஆப்போசிட்டாக மாறி வரும். நான் எடுத்து காமிக்கிறேன், எடுக்கும்போது உங்களுக்கு காமிக்கிறேன், அது மாறி வரும். அதில் வந்து உங்களுக்கு உண்டான பதில் வந்துருக்கும். அப்போ வந்து அவங்க அமைச்சர் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க அமைச்சர் ஆவாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இவங்க தான் சிஎம் ஆவாங்க இந்த பீரியடில் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டோம்னா இங்கே பார்த்துட்டு அவங்க மட்டும்தான் சிஎம் ஆக முடியும், அடுத்தால் ஆக முடியாது. ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிகள், தோக்கிறதுக்கு உண்டான வழிகள் அத்தனையும் தீர்மானிக்கிறது பிரபஞ்சத்தினுடைய காலச்சக்கரம். அந்த காலச்சக்கரத்தினுடைய கதிர்வீச்சில் தான் இத்தனை மாற்றங்களும் இங்கே நிகழ்ந்துட்டு இருக்கும். நாம் கேட்குற கேள்விக்கும் அது மூலியமாக தான் பதில் வரும். இதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. யார் வந்து எந்த குறைகளாக இருந்தாலும் அவங்க வந்து தாராளமாக தீர்த்துட்டு போகலாம். உலகத்தினுடைய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி நீங்கள் கேட்கலாம். எப்போ போர் மூடும், எப்போ போர் மூடாது, எப்போ மேகம் மூடும், எப்போ மழை வரும் அப்படிங்கிற அனைத்து சக்தியும் கடல் பொங்குறது முதல் கொண்டு அத்தனை கேள்விக்கும், உலகத்தினுடைய அத்தனை கேள்விக்கும் உங்களுக்கு பதில் கிடைக்கும்.
ஐயா, இப்போ சித்தர்கள்லாம் இங்கே வர வச்சு நேரடியாக காட்டுறேன்னு சொல்லியிருக்கீங்க. அது எப்படிங்க காட்டுவீங்க? இங்கே காட்ட முடியுமா?
சொல்லும் செயலும் எப்பயுமே சித்தர் பீடத்தில் சரியாக இருக்கணும். அதுதான் சித்தர் பீடம். சொல்லிட்டு மழுப்பிட்டு ஓடுறது, செய்யாமல் விடுறது அப்படியெல்லாம் வந்து சித்தர்களுக்கு அழகில்லை. அதை வந்து நான் உங்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஏன் இந்த உலகத்துக்கும் சித்தர்கள் சித்தர் பீடத்தில் எப்பயுமே இருப்பாங்க. அகத்தியரும் முருகப்பெருமானும் மும்மூர்த்திகளும் இங்கே எப்போ கூப்பிட்டாலும் வருவாங்க. அந்த அளவுக்கு மந்திர சக்தி சித்தர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு நான் நிரூபித்து காமிக்கிறேன். அதை வந்து உங்கள் கண்ணுக்கு முன்னாலேயே லைவாக எல்லாமே ஷூட் பண்ணி இந்த மக்களுக்கு காமிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதை நான் இப்போ செஞ்சு காமிக்கிறேன். இந்த விளக்கத்தை சொல்கிறேன். சாமி எல்லா கண்ணுக்கும் தெரிய மாட்டார், எங்கள் கண்ணுக்கு தெரிவார். நீங்கள் பார்க்கணுன்னாலும் நீங்கள் தனியாக உட்காந்து சித்தர் பீடத்தில் அதுக்குண்டான தவம் இருந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணுக்கும் கண்டிப்பாக அவர் வந்து போகிறது, நடமாடுறது எல்லாமே தெரியும். ஆனால் இப்போதைக்கு உலக மக்களுக்கு எல்லாத்துக்கும் காமிக்கிறத ஒரு மாற்றத்தை செஞ்சு காமிக்கிறார். இறைவன் வந்து மாற்றி கொடுப்பார். நான் எப்படி வைக்கிறேனோ அந்த பொசிஷன்லேருந்து மாற்றி கொடுப்பார். அதை விளக்கத்தை நான் சொல்லி செய்கிறேன்.
இந்த 3 துணி இருக்குது பாருங்க. இது 3 வந்து 3 வேஷ்டியிலிருந்து கிழிச்ச ஒரு துணி. ஆண்டவன் வந்து தூணிலும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து இப்போ தூணை உடைச்சி உங்கள்கிட்ட காமிக்க போகிறதுல ஒரு துரும்புல இருந்து ஆண்டவன் இருக்கிறாருங்கிறத இந்த உலகத்துக்கு நிரூபித்து காமிக்கிறேன். இந்த இடத்துல ஆண்டவன் இருந்தால் தான் இந்த செயல்பாடு நடக்குங்கிறத உங்களுக்கு நிரூபித்து காமிக்கிறேன். இந்த துணி வந்து மூணு மதத்தவர்கள் வேஷ்டியிலிருந்து கிழிச்சது. இது வந்து ஒரு முஸ்லீம் மதத்தவனுடைய வேஷ்டியிலிருந்து கிழிச்ச ஒரு துண்டு துணி. இது இந்து மக்களினுடைய ஒரு வேஷ்டியிலிருந்து கிழிச்ச ஒரு துண்டு துணி. இது கிறிஸ்டின் மதத்திலிருந்து ஒரு வேட்டியிலிருந்து கிழிச்ச ஒரு துண்டு. இது 3 துணி இருக்குது. இதில் மும்மதமும் சம்மதம். மும்மதத்தில் எந்த மதமாக இருந்தாலும் சரி, இறைவன் ஒன்றுங்கிறத நிரூபிக்கிறதுக்காகத்தான் நான் இந்த வேலையெல்லாம் இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். இங்கே வேறுபாடு அப்படிங்கிறதே கிடையாது. இறைவன் ஒன்று தான். யார் கூப்பிட்டாலும் இறைவன் பூமிக்கு வருவார் அப்படிங்கிறத நிரூபித்து காமிக்கிறதுக்கு தான் இப்போ செய்கிறேன். இந்த 3 நபர்களுடைய 3 வேஷ்டியிலிருந்து கிழிச்ச துணி இது. நல்லா பார்த்துக்குங்க. இந்த துணியில் நீங்கள் டைரெக்டாக யார் வேணாலும் இந்த உலகத்தில் வந்து டைரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லை நீங்களே ஒரு வேட்டியை கட்டிக்கிட்டு வாங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க யார் வந்தாலும் சரி, அவங்க வேஷ்டியிலிருந்து இது மாதிரி ஒரு 3 துணியை கிழித்து அதுலேயே நான் இந்த சக்தியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இப்போதைக்கு இதில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். எப்படி இறைவன் நீங்கள் வருவாருங்கிறத நீங்கள் கண்ணில் பார்த்துக்கலாம். உங்களுக்கு அதுக்கு உண்டான அறிகுறி இந்த துரும்புல இருந்து காமிக்கிறேன். இது இங்கே இறைவனுக்காகவே வளர்க்கப்பட்ட தென்னை மரத்திலிருந்து எடுத்த ஒரு தென்னை ஈர்க்கு. இது பார்த்துங்க. இந்த 3 துணியை நான் எப்படி வைக்க போகிறேங்கிறது பார்த்துங்க. பாருங்கள், ரெண்டாக மடித்தாச்சு இந்த துணியை. ரெண்டாக மடித்த பகுதியிலிருந்து இந்த ஈர்க்கை எங்கே வைக்கிறேங்கிறத நல்லா நீங்கள் நோட் பண்ணிங்க. பாருங்கள், இப்படி மேலே வைக்கிறேன். இந்த ஈர்க்கை பார்த்துக்குங்க, இப்படி மேலே வைக்கிறேன். இதுக்கு உள்ளார வைக்கலை நான், இதான் மேலே வச்சுருக்கிறேன். நல்லா பார்த்துங்க. மேலே வச்சு இப்படி மடிச்சிடுறேன். இப்படி மேலே வச்சு இப்படி சுற்றியாச்சு. இப்போ இதுக்கு உண்டான மந்திரத்தை நம்ம இறைவனை வர வைக்கிற மந்திரத்தை சொல்லுவோம். இப்போ 3லேயும் 3 பேர் வந்து இறங்குவாங்க. இதில் யார் வந்து குறி சொல்கிறாங்களோ அவங்க வருவாங்க. இதில் அவர் எந்த தெய்வங்கிறத நான் கடைசியாக சொல்லுவேன். இதில் என்ன எழுதியிருக்குங்கிறத. இரண்டாவது அஸ்திரம் அதே மாதிரி ரெண்டாக மடிச்சாச்சு. மேலே தான் வச்சுருக்கேன், பார்த்துங்க. இது மூன்றாவது அஸ்திரம்.
வஸ்திரத்தையும் பார்த்தீங்கன்னா நான் இந்த துணியினுடைய நடுவாண்ட மேல் பகுதியில் வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இறைவன் நமக்கு இந்த இடத்துல வருவார் அப்படின்னு சொன்னோம்னா, வரதை நீங்கள் கண்ணில் பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த மூணில் யார் வராங்களோ, எந்த தெய்வத்தை நான் நினச்சிருக்கோனோ அந்த தெய்வம் வரும்போது அந்த குச்சி மட்டும் துணிக்கு உள்ளார சென்டரில் போய் மாற்றி வச்சுட்டு போவாங்க. அதை வந்து மனிதர்களுடைய கண்ணுக்கோ எந்த கேமராவுடைய கண்ணுக்கோ கண்டுபிடிக்க முடியாது. ஞானக்கண்ணு ஒன்று இருக்குது, எல்லாத்துக்கும் ஞானக்கண்ணு ஒன்று இருக்குது. அந்த கண்ணுக்கு கண்டிப்பாக வந்து அது தெரியும், யார் வராங்க, யார் வந்து எடுக்கிறாங்க, யார் மாற்றுறாங்க, அதை மாற்றினது அகத்தியரா, முருகனா, சிவபெருமானா, விஷ்ணுவா அப்படிங்கிறத வந்து இதே ஆன்மீகத்தில் இங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு அவங்க கண்ணுக்கு, மூன்றாவது கண்ணுக்கு கண்டிப்பாக வந்து அது தெரியும். எந்த நிழல் உருவம் இங்கே வருது, உள்ளார வந்து அதை மாற்றி வைக்கிறாங்கன்னு தெரியும். இப்போ இது யாரும் தொட போகிறது கிடையாது, யாரும் தொட வேண்டியதில்லை. அவங்க எப்போ வந்துட்டு போகிறாங்கங்கிறது தெரியும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வருவாங்க. வந்துட்டு போனதுக்கப்புறமேல் நாம் எடுத்து பார்த்து உங்களுக்கு அதை ஓப்பன் பண்ணி கண்ணில் காமிக்க போகிறோம். காமிச்சோம்னா நாம் இப்போ எல்லா குச்சியும் வெளியில் வச்சு இப்படி மடித்து சுற்றி வச்சுருக்கோம். இப்போ அதை அவங்க எடுத்து உள்ளார வச்சு சொருகிட்டு போவாங்க. சொருகிட்டு போனால் அதில் எழுத்துக்கள் எழுதியிருக்கும். நான் என்ன கேட்டிருக்கிறேன், இந்த நாட்டை பற்றி கேட்டிருக்கேன் ஒரு விஷயங்கள், அதுக்குண்டான பதில் வந்ததுன்னா அதில் வந்து அந்த ஒரு குச்சி மட்டும் உள்ளார போகும். இல்லை ரெண்டு பதில் வந்ததுன்னா ரெண்டு குச்சி உள்ளார போயிருக்கும். அதை வந்து உங்களுக்கு நான் ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நான் சாமி கும்பிட்டு நம்ம வெளியில் போயிடலாம். இன்னும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் கேளுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடுறேன்.
இப்போ இந்த இடத்துக்கு அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா துணி ஓப்பனில் இருக்குங்களா, மூடியே இருக்குங்களா? நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணுமா?
இப்போ வைக்கும் போது இப்போ நாம் குச்சியை வந்து எப்படி வச்சுருக்கிறோம்னா, இந்த துணியை மடித்து இப்படி வெளியில் வச்சுருக்கிறோம். இந்த குச்சியை இப்படி வெளியில் வச்சு சுற்றி வச்சிட்டோம்.
ம்.
இப்போ நான் கேட்ட வாக்கு எங்கே கரெக்டாக வந்ததுன்னு வச்சுங்க, இந்த துணியை வந்து குச்சி இப்படி உள்ளார போயிடும். அதை தான் நீங்கள் நோட் பண்ண.
ஓ, குச்சி உள்ளே போயிடும்.
அதுக்கு தான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். வெளியே வச்சு வச்சு சுற்றி இப்படி வச்சுருக்கிறேன். துணியை மடித்து இப்படி குச்சியை வந்து இப்படி மேலே வச்சு சுற்றி வச்சுருக்கிறேன். இப்போ அது வந்து நமக்கு இப்போ வாக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அது அகத்தியராக இருந்தாலும் சரி முருகனாக இருந்தாலும் சரி வருவாங்க. வந்தோடனே அதை மாற்றி வச்சுட்டு போவாங்க. இந்த குச்சியை எடுத்து அப்படி சொருகி வச்சுட்டு போவாங்க. இப்போ நாம் எடுத்து பார்க்கும்போது மக்கள் கண்ணுக்கு அதை தான் காமிக்க போகிறோம். அதில் தான் அந்த பதில் வரும், மற்றதில் வராது. எதில் ஒன்று உள்ளார இருக்குதோ, ஒன்றுலையோ ரெண்டுலேயோ இருந்ததுன்னா ஒரு கேள்வினா ஒரு கேள்வி, ரெண்டு கேள்வினா ரெண்டு கேள்விக்கு உண்டான பதில் அதில் வெளியில் வரும். அதை நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறப்ப நீங்கள் மறுபடியும் அதை பார்த்துக்கலாம். அதில் என்ன எழுதியிருக்குங்கிறத படித்து சொல்லிடுவோம்.
சரிங்க. இப்போ தமிழில் தான் எழுதியிருக்கோம்.
தமிழில் தான் எழுதியிருக்கும்.
ஓ, இப்போ நீங்கள் காட்டும்போது வெள்ளை துணியாக தான் இருந்தது.
ஆமாம், ஓப்பன் பண்ணும்போது அந்த குச்சி மாறி இருக்கும்.
ஓப்பன் பண்ணும்போது தெரியும். ம்.
எதில் அவன் இறைவன் மாற்றி வச்சுட்டு போகிறானோ அதில் தான் அதுக்கு உண்டான பதில் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல வைக்கிறீங்க அந்த கேள்வியை.
ம்.
ஏன்னா நான் வந்து மனிதன்தான், சக்தியை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுறேன். ஒரு சாதாரண ஒரு ஆள் தான். நம்ம எப்படி இறைவனுக்கும் நமக்கும் இடையில இருக்குது இல்லையா ஒரு சக்தி, அந்த சக்தியை வந்து உங்களுக்கு வெளிப்படுத்துறது என்னுடைய வேலை.
ம். ம். ம்.
இந்த இடத்துல இறைவனுடைய சக்தி இருக்கு, இவர் வந்து இதை செஞ்சு கொடுப்பார், நாம் கூப்பிட்டோம்னா நம்ம மந்திரத்தை கட்டுப்பட்டு நம்ம அன்புக்கு கட்டுப்பட்டு இறைவன் பூமிக்கு வருவார் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு வச்சிருக்கிறோம். நானா எந்த ஒரு உறுதிமொழியும் என்னுடைய வாயிலிருந்து எந்த ஒரு வாக்கும் சொல்ல போகிறது கிடையாது. நீ நல்லா இருப்ப, நீ சம்பாதிக்க மாட்ட, நீ அயக்குத்தனம் பண்ணுற அப்படிங்கிற வார்த்தை நம்மகிட்ட இருந்து நாம் எந்த முடிவுமே எடுக்க முடியாது. இது வந்து சுயமாக எடுக்கிற முடிவெல்லாம் வந்து இறைவனுடையது கிடையாது. ஆனால் இங்கே சித்தர் பீடத்தில் அப்படி கிடையாது. இறைவன் எடுக்கிற முடிவு அவர் சொல்கிற பதில் தான் இங்கே வாக்க பலிதமாக வரும். அதை மட்டும்தான் நம்ம படிச்சு சொல்லுவோம். அது இன்னும் ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும்.